சுவாமிக்கு தான் இது விசேஷமாக செய்யப்படுது. இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப தெய்வீக மாதமாக கருதப்படுகிறது. சில பேர் வந்து மாலை போட்டுக்கிறாங்க ஒரு மாத காலத்திற்கு. இந்த மாலை போட்டுக்கிறவங்க காலையில் வந்து தமிழில் ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க. அவருடைய சுப்பிரபாதத்தை மாற்றி எழுதியிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் கேட்குறதுக்கு. அந்த அர்த்தங்கள் எல்லாம் நம்மளுக்கு புரிய ஆரம்பிச்சிட்டா அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் அந்த அவருடைய அருள் நம்மளுக்கு எப்படி வந்து கிடைக்கும், எப்படியெல்லாம் அவரை பாராட்டி போற்றி அந்த சுப்பிரபாதத்தை படித்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் கட்டாயம். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி 23ஆம் தேதி 9ஆம் மாதம் 2025 செவ்வாய்க்கிழமை, தமிழ் மாதம் புரட்டாசி. இன்றைய சூரிய உதயம் 7:06க்கு, சூரிய அஸ்தமனம் 7:04க்கு. இன்றைய திதி வளர்ப்பிறை துவிதியை. வளர்ப்பிறை துவிதியை நமக்கு 60 நாளிகைக்கு இருக்கு. நாளை காலை 7:21க்கு துவிதியை திதி முடிவடைந்து திருதியை ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் அஸ்தம். அஸ்தம் நட்சத்திரம் இன்று மாலை 4:09க்கு முடிவடைந்து சித்திரை ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:05 10:05 வரை. அதன் பிறகு மாலை வேளையில் 5:34 7:04 வரை. ராகு கால நேரம் மாலை 4:04 5:34 வரை. யமகண்ட நேரம் காலை 10:05 11:35 வரை. கூலிகன் மதியம் 1:05 2:34 வரை. சந்திராஸ்தம ராசி கும்பராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இவர்களுக்கு நாளை காலை 5:26க்கு சந்திராஸ்தமம் முடிவடையும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு ஜெயம், ரிஷப ராசிக்கு நஷ்டம், மிதுன ராசிக்கு ஆதரவு, கடக ராசிக்கு அமைதி, சிம்ம ராசிக்கு வரவு, கன்னி ராசிக்கு சினம், துலாம் ராசிக்கு வீம்பு, விருச்சக ராசிக்கு அனுகூலம், தனுசு ராசிக்கு இன்பம், மகர ராசிக்கு அன்பு, கும்ப ராசிக்கு மேன்மை, மீன ராசிக்கு வெற்றி. நம்ம தொடர்ந்து இந்த நட்சத்திர அதிபதிகளை பற்றியும் அவர்களுடைய விருட்சம் பற்றியும் நாம் தெரிந்து கொண்டு வந்திருக்கிறோம். இன்று நம்ம அஸ்த நட்சத்திரத்தை பார்ப்போம். அஸ்த நட்சத்திரத்தின் அதிபதி சந்திரன், அதிதேவதா சாஸ்தா. சாஸ்தா என்றால் ஐயப்பன். இவர்களுடைய கணம் வந்து தேவகணம், யோனி வந்து பெண் எருமை. இவர்களுடைய விருட்சம் அதாவது மரம் வந்து ஆத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆங்கிலத்தில் இதோட ஸ்பெல்லிங் வந்து AATI போட்டு ஆத்தி 3 அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கூகுள் பண்ணிங்கன்னா இந்த மரத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்கள் அவர்களுடைய விருட்சத்தை பற்றி தெரிந்து வைத்துக்கொண்டு அதை வளர்ப்பதற்கோ முயற்சி செய்யலாம். நிலம் இருந்தால் நெட்டு வைக்கலாம், இல்லை கோயில்களில் கூட உத்தரவு கேட்டுக்கிட்டு நம்ம நெட்டு வச்சு அந்த ஆத்தி மரத்தை வளர்த்து வரலாம். இதுவும் மருத்துவ குணம் நிறைந்தது தான்.
இன்றைய சிந்தனைக்கு பார்ப்போம். இன்று வந்து நம்மளுக்கு புரட்டாசி மாதம் ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்ப பேருக்கு வந்து இந்த புரட்டாசி வழிபாடு செய்யணும்னு ஆசை, அதாவது சில கேள்விகள் எனக்கு வந்ததுனால இதை நான் வந்து இங்கே சொல்கிறேன், சரிங்களா? இந்த விஷ்ணு பகவான், அதாவது ஸ்ரீ வெங்கடேஷ பெருமான் சுவாமிக்கு தான் இது விசேஷமாக செய்யப்படுது. இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப தெய்வீக மாதமாக கருதப்படுகிறது. சில பேர் வந்து மாலை போட்டுக்கிறாங்க ஒரு மாத காலத்திற்கு. இந்த மாலை போட்டுக்கிறவங்க காலையில் வந்து என்ன வேங்கடா சுப்ரபாதம், வெங்கடேஷ சுப்ரபாதம் நீங்கள் கேட்டே ஆக வேண்டும் கட்டாயமாக. உங்களுக்கு மாலை நேரத்தில் நேரம் இருந்தால் அவருடைய சரஸ்கிர நாமம், அதாவது நாமாவளி அல்லது சரஸ்கிர நாம அர்ச்சனை செய்யணும். செய்ய முடியாதவர்கள் அமைதியாக அவருக்கு பூஜையெல்லாம் போட்ட பிறகு, அதாவது அந்த ஸ்லோகங்கள் படிக்க தெரியாதவர்கள், நாமாவளி செய்ய தெரியாதவர்கள், இப்போ தான் நம்மளுக்கு வந்து நீங்கள் வந்து அதை கூகுளில் தேடி எடுத்துட்டு வெங்கடேஷ சுப்ரபாதம்னு நீங்கள் தேடி எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து இந்த சரஸ்கர நாமத்தை நீங்கள் வந்து தேடி எடுத்து அதை காதார கேட்டாலும் அந்த பலன் உங்களுக்கு உண்டு. ஸோ அன்னாடும் கேட்க கேட்க உங்களுக்கு அது சுலபமாக சொல்ல ஆரம்பிக்க முடியும். தமிழ்லேயும் இருக்குது. நம்ம சன்ஸ்கிரிட்டில் சொல்கிறது கஷ்டமாக இருந்தால் தமிழில் ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க. அவருடைய சுப்பிரபாதத்தை மாற்றி எழுதியிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் கேட்குறதுக்கு. அந்த அர்த்தங்கள் எல்லாம் நம்மளுக்கு புரிய ஆரம்பிச்சிட்டா அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும், அந்த அவருடைய அருள் நம்மளுக்கு எப்படி வந்து கிடைக்கும், எப்படியெல்லாம் அவரை பாராட்டி போற்றி அந்த சுப்பிரபாதத்தை படித்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் கட்டாயம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பதிவில் வந்து அன்னாடம் நான் பஞ்சாங்க பதிவில் வந்து நான் ஒன்று மனசில் நினச்சிருக்கேன். அதாவது வெங்கடேச சுப்பிரபாதம் தமிழிலே அந்த கவிதை அவங்க எழுதியிருக்கிற அந்த பாடல்களை நான் தமிழில் சொல்லலாம் அப்படின்ட்டு ஒரு முயற்சியில் இறங்கியிருக்கேன். இந்த வரும் 2 நாட்களில் நான் அந்த சுப்பிரபாதத்தை இங்கே படிக்க விரும்புகிறேன். அந்த இன்றைய சிந்தனை பகுதியில் எல்லாரும் கேட்கணும். ஒரு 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 பதிகமாக தான் படிச்சுட்டு வர முடியும். ஏன்னா ரொம்ப படித்தா ரொம்ப பேருக்கு பொறுமை இல்லை கேட்குறதுக்கு. ஸோ எனக்கு வந்து இதை மக்களுக்கு சொல்லணும், பக்தர்களுக்கு சொல்லணும் என்ற ஆசை இருக்கிறது தமிழிலே. தயவுசெய்து என்னுடைய இந்த பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வாருங்கள். எல்லோரும் சேர்ந்து இந்த மாதத்தில் தெய்வீக ஆற்றலை பெற்று நல்ல பலனடைவோம். நன்றி, வணக்கம்.